மக்களே இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம ஐயா கிட்ட வந்து வந்திருக்கோம். அதாவது 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ஐயா பார்த்தோம், பார்த்துட்டு பேசிட்டு இருந்தோம். இப்போ தான் கரெக்டாக டைம் கிடச்சிது. பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேயும் சரி, அந்த காலத்தில் எப்படிலாம் மக்கள் வாழ்ந்தாங்க, எப்படியெல்லாம் அந்த பொண்ணுங்கள்லாம் எப்படி இருந்தாங்க, இந்த காலத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு ஐயா கிட்ட கேட்கலாம் வாங்க. ஐயா சொல்லுங்க ஐயா.
அந்த காலத்தில் இருந்ததெல்லாம் வேறு கணக்காக போச்சப்பா. அந்த காலத்தில் கல்வியே வந்துச்சா?
ஆ.
அந்த காலம் கல்வி வந்துச்சு. இப்போ வந்து அதே தான், பகவான் தான், அதே தான்.
ஆ. அந்த காலத்தில் எப்படிங்க இருந்துங்க ஐயா தொழில் வேலைலாம் எப்படிங்க ஐயா?
தொழிலுங்கெல்லாம் இதே தொழில் தான் எப்பயுமே. அந்த தொழில் பாரு, இந்த ரோட்டு வராதுக்கு முன்னா மாடு மேய்ச்சான்.
ஆ.
பள்ளிக்கூடத்துக்கு ஒரு கொஞ்ச நாள் அனுப்புனாங்க, அதுக்குள்ளே நிறுத்திட்டாங்க.
அதுக்குள்ள நிறுத்தி போட்டாங்க.
அது எங்கள் அப்பா நான் அனுப்பிச்சு, எங்கள் அம்மா நிறுத்தி போச்சு.
ஆ.
அப்போ கூலிக்கு அடிமை, கூலுக்கு அடிமை.
ஆ, கூழுக்கு அடிமை அப்போலாம்.
கூலிக்கு போனா தான் ரெண்டான கூலிக்கு ஓடி போயிடுவா.
ஆ.
தம்பி பார்த்துக்கிற ஆள் இல்லைன்னிடுவா.
ஆ.
நிறுத்திக்கிறான். பள்ளிக்கூடத்துக்கு போனால் போய் ஏசுவாங்க.
ஆ.
முட்டை பையன்.
ம்.
அதை வச்சுன்னு கிடந்தான். அப்போ வரைக்கும் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதா மாட்டுக்கு அனுப்புனாங்க. பள்ளிக்கூடம் போச்சா, அன்றைக்கி போட்ட புக்கு எடுக்கவே இல்லையா. அப்போல்லாம் ஒன்றுமே விவரம் புரியல. இப்படி வரும் இப்படி போகுதுன்னு தெரியல. நான் அதே கூட கொஞ்சம் உறுத்தல் பண்ணிங்களாம். அதுலேருந்து அப்புறம் மாடு மேய்ச்சினா கொஞ்ச நாள் மாடு மேய்ச்சிட்டு திரும்ப எனக்கு பெரிய ஆள் ஆடு மேய்ச்சிருந்தானா. அதுக்கு முன்னே கொஞ்ச நாள் இந்த ஆடு வச்சுருந்துச்சு. இந்த ஆடு ஒரு ஆடு கல்யாணத்துக்கு, நானும் கல்யாணத்துக்கு விற்று போச்சு.
ஆ.
அது விற்று போட்டால் அந்த மாட்டு மேய்ச்சி வச்சாங்க. இந்த மாடு மேய்ச்சிட்டு மாடு மேய்ச்சி போட்டு அப்புறம் குறியாடு இருந்துச்சு. குறியாடு மேய்ச்சிருந்தா அவன் வேறு வேலைக்கு போயிட்டான். அவன் இன்னொருத்தன் மேய்ச்சான். அஞ்சாள் நாங்கள். அவன் சின்ன ஆள் தான், எல்லாத்துக்கும் சின்ன ஆள் தான், கொஞ்சம் இது இருந்துட்டான். அது பொறுப்பு இல்லாத அப்போ எல்லாம் கூழுக்கிற ஆட்டுற கைக்கு அதெல்லாம் இதுதான்.
அப்போல்லாம் எப்படிங்க ஐயா கல்யாணம்லாம் எத்தனை வயசுல கல்யாணம் ஆச்சு அப்போலாம் உங்களுக்கு?
வயசுலையா?
ஆ.
25 வருஷம், 27.
27 வயசு. அப்போல்லாம் எப்படி இருந்தாங்க பொண்ணுங்க வந்து அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்தாங்க?
அப்போல்லாம் பொண்ணு போய் கேட்டால் கட்டிக்கினா போதுன்னு விடுவாங்க.
அதான் கட்டிக்கினா போதுன்னுவாங்க.
தாண்டிக்கினா போதும், அந்த பலான பையனுக்கு பார்த்தா மாப்பிள்ளை கொடுத்துடலாமா?
ஆ.
அவன் பரவாயில்லையா, சட்ட இதை மாடு ஆடு மேய்க்கும், நல்லா சட்ட இது பொறுப்பு பண்ணிக்கணும்.
ஆ.
அப்போல்லாம் இப்படியெல்லாம் படிக்கிறான், வேலையில் இருக்கிறான், அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் கிடையாது.
கூழ் குடிக்கிறாங்களா?
ஆ.
செத்த 4 மாடு வச்சுன்னுக்கிறானா, 2 ஆடு வச்சுங்கிறானா, அதை இதை வச்சுன்னு பொழைச்சிக்குவாங்களா?
ஆ. ஆ, அப்படிதான்.
அவ்வளோதான்.
அப்படிதான் பொண்ணு கொடுப்பாங்க.
ஆமாம்.
அப்போ நீங்கள் அந்த காலத்தில் வேலைக்கு போய்க்கிறீங்களா ஐயா?
வேலைக்கெல்லாம் போகலையே, விடலையே.
வேலைக்கெல்லாம் போனதில்ல?
விடலையே. எல்லாம் இதுல எல்லாம் இதெல்லாம் சர்வசாதாரணம் இது பண்ணு போயினுங்களாம்.
ஆ.
இதெல்லாம் இப்போ கொஞ்ச நாள்.
அப்போ அந்த காலத்தில் கூலி வேலைக்கு போயிருக்கீங்களா நீங்கள்?
அப்போல்லாம் கூலி வேலைக்கு போகலப்பா. அப்போதான் நானும் சொல்கிறேன் விக்ரமா.
ஆ.
மாடு மேய்ச்சிட்டு குறியாடு மேய்க்க வச்சுட்டாங்க.
குருவாடி அதான் ஆடு இதே மேய்ச்சிட்டு இருந்தீங்க.
அதே காலத்தில் கல்யாணம் பண்ணுறன்னு கூட அன்னைக்கு கூட தாலி கட்டுறன்னு கூட அது நலங்காய்க்கு கூட கல்யாணம் குறியாடு மேய்க்கிறோம்.
நிலங்கணிக்கிற குறியாடி மேய்க்கிறீங்க.
ம்.
ஆ.
நாளைக்கு நலங்குன்னா இன்றைக்கி குறியாடு மேய்ச்சிட்டு போய் அடைச்சிட்டு போகிறோம்.
அடைச்சிட்டு போகிறீங்க. ஆ.
அப்படி பொழப்பு.
ஆ. அப்போல்லாம் உங்களுக்கு அந்த வயலெல்லாம் என்ன ஐயா பண்ணுவீங்க நீங்கள் விவசாயம் பண்ணீங்கன்னா?
ஆரி அது ஆரி நடுவோம், நெல் பண்ணுவாங்க. அதுதான்.
ஆரி தான். ஆரியும் கம்பு அந்த மாதிரி தான்.
கம்பெல்லாம் இப்போ தான் நட்டது.
இப்போ நட்டதா?
அதெல்லாம் அப்போல்லாம் கம்பு கூட.
அப்போல்லாம் சோளம் தானே சொல்லுவாங்க அந்த?
சோளம் மேட்டில் விளையும்.
சோளம்.
ஆமாம், மேட்டு காட்டில் 4 மூட்டை, 5 மூட்டை, 10 மூட்டை, 15 மூட்டை, 20 மூட்டை கூட அடிக்குவாங்க.
சோளம்.
ஆமாம்.
ஆ, அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க அடிச்சு?
அம்ப தெரலக்கிறவங்க புள்ளிங்க இல்லாதவங்களுக்கு அதெல்லாம் விற்குவாங்க, மண்டியில் கொண்டு போடுவாங்க.
மண்டியில் போடுறது.
இப்போ சேலம் போக வண்டி, மாட்டு வண்டி.
மாட்டு வண்டி அப்போலாம்?
மாட்டு வண்டி தான்.
அந்த காலத்துல அந்த வண்டியே பெருசாக ஒன்றும் இருக்காதுன்னு சொன்னீங்களா ஐயா?
எந்த வண்டியும் இல்லை.
வண்டி கிடையாது.
ஏதாவது ஒரு 100ல் ஒரு லாரி வர்ற பெரிய வசதி.
பெரிய வசதி.
அது இம்முட்டு ரோடு இல்லை, அந்த ரோடு, அந்த மெயின் ரோடு.
ஆ.
ஒரே வண்டி போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஒரே வண்டி போகிற மாதிரி தான் இருக்கும். அப்போல்லாம் வந்து மாட்டு வண்டி தான்.
மாட்டு வண்டி தான். எத்தனை 5 வண்டி 10 வண்டின்னு கூட வியாபாரி, எந்த வியாபாரி இருந்தாலும் சரி.
ஆ.
பலான் வண்டிங்கெல்லாம் கூப்பிட்டாங்களாம், பலான் எருங்க கட்ட கூப்பிட்டாங்களாம், அவன் பாட்டுக்கு அவன் ஓடி போயிடுவான்டான்ட்டு கூப்பிடுவாங்க. தட்டுக்கு. அவன் ஒரு ரெண்டு தட்டு அறுத்து வச்சு சோள தட்டு, அது தார் சோள தட்டு விட்டுவாங்க சோள கொல்லையை. அதை அறுத்து வச்சு ஒரு தெம அது அந்த இது மேலே போட்டுக்குவாங்க, பாறை மேலே.
அப்போ திடீர்னு இப்போ இதே ஒரு ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணுவீங்க ஐயா? ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னா?
ஹாஸ்பிட்டலுனாக்கெல்லாம் அப்போல்லாம் ஹாஸ்பிட்டல் அது ஒன்று அது.
ஆ.
ஏதோ எங்கேயோ ஒரு டாக்டர் இருந்தானா,
எங்கேயோ ஒரு டாக்டர். அப்போ அந்த நாட்டு வைத்தியம் தான் அப்போல்லாம்.
நாட்டு வைத்தியம் எதுவும் பண்ணுவாங்க, இல்லைனாக்கெல்லாம் ரெண்டு நாளைக்கு மொட்டை மாவு கூழ் குடிச்சு போட்டு எழுந்துக்குவாங்க.
மொட்டை மாவு கூழ் குடிச்சே எழுந்துக்குவாங்க. அப்போ அந்த மொட்டை மாவு கூழுக்கு அந்த அளவுக்கு அப்போ சத்து இருந்ததா?
ஆமாம்.
அந்த ஆரியத்தில்?
ஆமாம்.
இப்போதான் வந்து ஆரி யாரும் சாப்பிட்றதில்ல.
ஆரி இப்பயும் சாப்பிடலாம். இப்போல்லாம் எதை எடுத்தாலும் 100 ஒன்று இல்லாத மருந்து.
ஆ.
மருந்துக்கு மாயம் எதுவுமே இல்லை அப்போல்லாம்.
ஆ.
நெல் கஞ்சி தண்ணி கீழே ஊற்ற மாட்டாங்க.
கஞ்சி தண்ணி கீழே ஊற்ற மாட்டாங்க.
அவ்வளோ ருசி இருக்கும்.
அவ்வளோ ருசியாக இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் இன்னும் அப்படின்னா 80 வயசு, 90 வயசு வாழ்ந்துக்கிறாங்க அந்த காலத்தில் அப்போல்லாம்.
அந்த களி தின்னத்தை தான்.
ஆ.
அது ஒரு களி தின்னேன்னா, அது உளுல ஆட்டி கொதிக்க வச்சு கொடுத்தாலும் அம்மா, அதே அருமையாக இருக்கும், கச்சாறு மாதிரி இருக்கும்.
ஆ. ஆ. கரிசாறு மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு உருண்டை களி சாப்பிடுவீங்களா?
ரெண்டு உருண்டையெல்லாம் என்றைக்குமே தின்ன முடியாது.
ஆ, ஒரு உருண்டை களி.
ஆ.
நல்லா சாப்பிட்டா நல்லா தெம்பா வேலை செய்யலாம்.
ஆமாம்.
அதே மாதிரி இந்த கஞ்சியெல்லாம் கரைச்சி வச்சு சட்டியில பழைய கஞ்சிலாம் கரைச்சி மோர்லாம் கரைச்சி 5 மணிக்கெல்லாம் கொடுப்பாங்களா? அது மாதிரிலாம் சாப்பிட்றீங்களா?
அது 5 மணிக்கெல்லாம் அந்த பழக்கமெல்லாம் இல்லை.
ஆ.
காலையில் இருந்தா கூழுக்கும்.
ஆ, ஆமாம், ஆமாம்.
பட்டிக்கிற கூழ் அப்புறம் விடிய காலம் காய்ச்சிடுவாங்க. விடியிற பட்டிக்கு காய்ச்சிடுவாங்க கூழ். கூழுக்கு ஆளுக்கு ஒரு இப்போ டீ குடிக்கிறாங்க பாரு, அந்த மாதிரி நீ ஒரு சொம்புன்னாலும் சரி, ரெண்டு கிளாஸும் சரி, மோர் இருக்கும். மோர் ஊற்றினாலும் சரி, நீ வெறுங்கூழ் குடித்தாலும் சரி, ரெண்டு கிளாஸ் குடிச்சிக்கிறியா, போய் சாணி சத்தியா வாரிட்டியா, திருப்பினும் தண்ணி கையை கழுவின்னு, போய் திருப்பினும் இது கை கால் கழுவின்னு, போய் திருப்பி அதை கேட்டு குடிச்சு போட்டு போ, அவங்க தொழிலுக்கு போ.
அப்போ அந்த காலத்தில் நீங்களாம் சைக்கிள்லாம் அப்போ வண்டியே இல்லைங்கிறீங்க.
அதான் வண்டி இல்லையா, எந்த அங்கே சைக்கிள் ஓட்டுறா?
அப்போலாம் போலீஸ்காரங்கிட்ட ஏதோ சைக்கிள் இருக்கும்.
அதான் போலீஸ்காரன் வந்தால் சைக்கிள் ஓட்டின்னு வந்தால் பெரிய புத்தியா அப்போல்லாம்.
அப்போல்லாம் பெரிய ஆளுங்க.
போலீஸ்காரன் சைக்கிள் ஓட்டின்னு வந்தா அப்படியே சைக்கிள் ஓட்ட ஓட்டணும் வந்துட்டாங்க.
சைக்கிள் ஓட்டு வந்துட்டாங்க.
ரெண்டு மூணு போலீஸ்காரன் வந்துட்டாங்க. அட்டை அட்டை போலீஸ்காரன் வந்துட்டா பயம், போலீஸ்காரனை கண்டா.
அப்போலாம் பயமா அப்போ?
ஆமாம். சிறிய ஆளுங்க இல்லை அப்போ போலீஸ்காரன் பெரிய.
அப்போ அவங்க யூனிஃபார்ம் ட்ரெஸ் எப்படி இருந்துச்சு? ஆப் ட்ரெஸ் மாதிரி இருந்துச்சா?
இல்லை, இது இப்போ ட்ரெஸ் தான், கலர் வேறு.
கலர் வேற. கலர் எந்த கலர் இருந்துச்சு அப்போ ட்ரெஸ்ஸு?
காக்கி.
காக்கி. காக்கிலான வேற கலரு.
எல்லாம் இப்போவும் ஒரு ஒருத்தர் போட்டுங்கிறாங்க பாரு.
ஆ ஆ.
சப் இன்ஸ்பெக்டர் எல்லாம் போட்டுன்னு வரான் வான பாரு.
ஆ.
அதே கலர் தான்.
அதே கலர் தான். ஆ.
அந்த துணியெல்லாம் அதே தான். வர வர இன்னும் கொஞ்சம் நாகரிகமாக தான் வந்துருச்சு வந்தா.
ஆ.
அந்த துணி அதே துணி தான்.
ஆ.
பொம்பளைங்களுக்கு அப்போல்லாம் பொம்பளைங்கெல்லாம் போலீஸ்காரர் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆம்பளை தான் போலீஸு.
ஆம்பளை தான் போலீஸு, பொம்பளையும் கிடையாது அப்போ.
அப்போல்லாம் அது இது வாத்தியார் வேலை கீத்தியார் வேலையெல்லாம் எந்த பொம்பளையும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ.
அதெல்லாம் இதுக்கு மேலே இந்த ரயில் ரோடு வரதுக்கு பரவாயில்ல தான் பொம்பளைக்கு வாத்தியார் வேலை, போலீஸ் வேலை, இந்த வேலை அந்த வேலையெல்லாம் அந்த இதெல்லாம்.
அப்போ ஸ்கூலுக்குலாம் எப்படிங்க போனீங்க நீங்கள்?
ஸ்கூலுக்கெல்லாம் எல்லாம் அப்போல்லாம் ஒரு ஷர்ட் போட்டுக்கினா ஒரு இது அப்போல்லாம் இது டைலருங்க இருக்காங்க, துணி கரெக்டாக தைச்சி தைச்சி கொடுப்பாங்க. இப்போல்லாம் இப்போ தான் போனாக்கள் தட்டி எடுத்து மாட்டிக்கா, அப்போ இது தைச்சி வச்சுங்கிற இது எடுத்து மாட்டு.
போயினே போயினேக்கிறது. அப்போலாம் நீங்கள் ஸ்கூல் நீங்கள் போகும்போதெல்லாம் சாப்பாடு போட்டாங்களா ஸ்கூலில்?
ஆ, கஞ்சி ஊற்றுவாங்க, சோள கஞ்சி.
சோள கஞ்சி அந்த காலத்துல.
ஒரே ஒரே கிளாஸு தான்.
ஒரே ஒரு கிளாஸ் தான் சோள கஞ்சி.
ஆமாம்.
ஆ, அப்போ டம்ளர் மட்டும் தான் ஊற்றுவாங்க.
ஆமாம், டம்ளர்.
டம்ளர் நீங்கள் எடுத்து போயிருக்கீங்களா?
ஆமாம், அங்கேருந்து வீட்லேருந்து எடுத்து போகணும்.
ஆ.
ஆளுக்கு ஒரு ஒரு டம்ளர்.
ஆளுக்கு ஒரு டம்ளரு. ஆ, ஆளுக்கு ஒரு டம்ளர் நீங்கள் இங்கேருந்து தூக்கிட்டு போயிருவீங்க.
ஆமாம்.
பை ஒன்று மாட்டின்னு போயிடணும்.
ஆ.
ஆ.
எடுத்து மாட்டி போட்டுன்னு டம்ளர் எடுத்துன்னு எடுத்துன்னு போகணும்.
ஆ. எத்தனை மணிக்கு வருவீங்க நீங்கள்? ஆனால் இது ஸ்கூலுக்கு இப்போ ஸ்கூல் பள்ளிக்கூடம் போகிறீங்கன்னா அப்படின்னா?
5 மணிக்கு விடுவாங்க.
5 மணி தான் விடுவாங்க. எத்தனை மணி நீங்கள் நடந்து போகணுமா? பல மைல்.
பக்கமே.
பக்கமே. அப்போல்லாம் பக்கமாக தான் இருந்தது.
ஆ, எப்பயுமே கீழே போகவே இல்லை.
ஆ. நீங்கள் படிச்ச ஸ்கூல் இன்னுமே இருக்குதா?
அதெல்லாம் புல்லு பள்ளிக்கூடம் இருந்துச்சு அப்போ.
புல்லு.
இப்போல்லாம்
எப்போ அந்த பள்ளிக்கூடம் அப்போ இந்த கூரை மாதிரி ஏதாவது செஞ்சிருந்தாங்களா ஐயா?
அதான் பில்லு பள்ளிக்கூடன்றது கூரை.
ஓ, கூரை.
அப்போல்லாம் கூரை வீடு தான். அதான் பில்லு பள்ளி, பில்லு என்னக்குள்ள கூரை தான், கூரை வீடு தான்.
ஆ.
இப்போ தான் எல்லாம் இது எல்லாம் மெத்த கொடுத்தாந்த இது எல்லாம் இப்போ 10-20 வருஷத்துக்கு தான் இப்போ மெத்த இருந்தது.
மெத்த இருந்தது.
எல்லாம் கூரை வீடு தான்.
எல்லாம் கூரை வீடு தான். அப்போ வந்து அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எப்படி டிஃப்ரெண்ட் எப்படி தெரியுதுங்க?
அதான் இப்போ இது களி வந்துச்சு. ஏதோ இப்போ என்ன, இப்போ ஒன்றுமில்லாத கூட கூலிக்காரன் கூட ஒரு இது சீட்டு போட்டு வச்சுங்கிறான்.
சீட் போட்டு வச்சுக்கிறான்.
ஆமாம்.
அந்த காலம் நல்லதா, இப்போ இந்த காலத்தில் எப்படி இருக்குது?
இந்த காலத்தில் எப்படி இருக்குதுன்னா இப்போ வர வர டெம்போ வந்துச்சல்லப்பா.
ஆ.
குடிக்க சாப்பாடு தின்றது சாப்பாடு நீ எந்த இதுக்கு போட்டாலும் மருந்து தான் விளையுது, மருந்தில் போட்டால் தான் விளையுது.
மருந்து தான் விளையுது.
அப்போல்லாம் மருந்தும் போட மாட்டாங்க, மாயம் போட மாட்டாங்க.
மாயம் போட மாட்டாங்க.
எதுவுமே போட மாட்டாங்க.
இருக்கிறதே ஏதோ ஒன்று நான் பூமியில் விளையிறதே.
பூமியில் அருமையாக விளையும்.
அருமையாக விளையும்.
எறும்பு எரு கொத்திட்டு உழவு நாலு சால் ஏர்லி மாட்டுலேயும் ஓட்டணும்.
ஆ.
நாலு சால் ஓட்டி விட்டு விரைச்சி விட்டாங்களா அப்படி பர பர பரன்னு வரும்.
ஆ.
அதான் எருவு, மாட்டு எருவு, ஆட்டு எருவு கொட்டுதில்ல.
ஆமாம், அந்த காலத்துலாம் வந்து ஆடு தானே, ஆடு மாடு தான் மேய்ச்சிட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
மக்கள் வந்து நிறைய பேர் வந்து தொழிலே அவங்களுக்கு அதுதான்.
அதே தான்.
ஆ, அப்படிங்கிற மாதிரி அது இதாக இருந்து இல்லையா?
ஆமாம்.
அப்போல்லாம் நீங்கள் ஆடுலாம் மேய்ச்சிட்டா சந்தைக்கெல்லாம் விற்றுட்டு போய் தூக்கிட்டு போய் விற்றுருவீங்க.
ஆமாம், சந்தைக்கு போனால் தான் 20 ரூபாய்க்கு, 15 ரூபா, இது 10 ரூபா.
அப்போ ஒரு ஆடு விலை 15 ரூபா.
அவ்வளவு வந்தால் பெரிய காசு.
ஆ.
அப்படியே அப்பா ஜோர் காசு வந்துச்சு பரவாயில்லறான்னுவாங்க.
ஆ, அப்போல்லாம் ஒரு ஆட்டு விலை 15 ரூபா இருந்ததுங்களா?
ஆ.
ஆ.
ஒரு ஆட்டை ஆட்டாங்களான்னு அதில் அது எட்டு எட்டு என்ன பங்கு போடுவாங்க.
ஆ. எட்டுனா பங்கு. அப்போலாம் வந்து கசாப்புலாம் எதுவும் கிடையாது.
கசாப்பு இருந்தாலும் யாரும் எடுக்க மாட்டாங்க.
எடுக்க மாட்டாங்க.
அங்கே அங்கங்கே அது ஆடு அவன் வந்து எப்படின்னு கிடக்கு கசாப்பு.
ஆ ஆ.
சந்தையில் தான்.
ஆ.
அது இது பண்ண மாட்டாங்க சரியா.
ஆ.
அங்கே சிங்கிளுக்கு தான்.
ஆ.
நம்மளுக்கு இருக்கிற மாதிரி தானே அவங்களுக்கு, நாம் பார்த்த மாதிரி தானே அவங்களும் பண்ணணும்.
அவ்வளோ போடுவாங்க.
ஏதோ ஒரு நாளைக்கு தடுமாறி போனால் கொடுக்குவாங்க.
ஆ.
இது நம்மளுக்கு ஏதோ நம்மளுக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு காசு வருமா?
காசு வராது.
இது இருந்தால் நம்மக்கிட்ட ஏதோ 10 5 காட்டலாமால.
ஆமாம்.
இன்னைக்கு 10 ரூபாய் இல்லைன்னா கூட என்றைக்கோ ஒரு ஏதோ வர இன்னொரு நாளைக்கான 10 ரூபாய் வருமல்ல.
ம். வரும். ஆமாம். மக்களை பார்த்தீங்கன்னா அப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆடு வந்து ஒரு ஆடோட விலை வந்து 15 ரூபா இருந்தது. இன்றைக்கி ஒரு ஆடு விலை பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா 30,000 விற்கிது.
ஆமாம்.
ஆனால் அந்த காலத்துக்கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொம்பளைங்க வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த காலத்துலாம் எப்படிங்க லேடிஸ் துணி போட்டிருந்தாங்க ஐயா?
அதுதான் மணியால் அந்த சேலைங்க தான் ஒருத்தர் சேலைங்க கட்டின்னு எடுக்குவாங்க.
அது போல் சிலைங்க மட்டும் தான்.
ஏதோ இப்போ பொண்ணுங்க இப்போ சட்டை இது வந்தாங்களே சட்டை இது ஒரு இந்த துணி எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க.
ஆ, அது மாதிரி இந்த பெருசாக இப்போ இருக்கிற மாதிரிலாம் கிடையாது.
ஓ ஆஹா, இவ்வளோ டிசைன் டிசைனெல்லாம் இல்லை.
டெஸ்டினேஷன்லாம் கிடையாது.
ஏதோ ஒரு இந்த மாதிரி துணிங்களை எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. நம்ம கலர் கலர் இருக்கிற அது ஒரு பாவாடை தைச்சி கொடுப்பாங்க, அதெல்லாம் மோட்டாவில்.
ஆ.
அது துணியில் அப்போ தான் அதுங்க தான்.
அப்போ தான்
அதுங்க தான் மோட்டாங்க தான் துணியில்.
மோட்டா தான் துணிங்களே.
இந்த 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 இப்போ வேணுங்கிற இந்த மாதிரியெல்லாம் இல்லை.
இந்த மாதிரிலாம் கிடையாது ஐயா.
ம்.
அப்போ அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி இந்த விஷயம்லாம் நடந்தல, இந்த கையை பிடிச்சி இழுத்துட்டான் அந்த மாதிரிலாம், அந்த மாதிரி பெருசாக அந்த காலத்தில் நடந்ததெல்லாம் இல்லை.
அதெல்லாம் அந்த வேலையெல்லாம் இல்லை.
ரொம்ப பெருசாக அந்த மாதிரி நடந்தது இல்லை.
அது அப்படியெல்லாம் கையெல்லாம் பிடிச்சி இருக்க மாட்டாங்க.
இப்போ நடக்கிற மாதிரி எல்லாம் இந்த ரேப் பண்ணுறது அந்த மாதிரி இந்த காலத்தில் நடக்கிறதில்ல.
இப்போல்லாம் நடக்குது. இப்போ கூடை கூட்டி திரும்புதுன்னு.
கூட கூட திரும்பிடுறாங்க. அந்த காலத்தில் அந்த மாதிரி நடந்ததா?
அந்த காலத்துலலாம் அப்படி இல்லைப்பா.
ஆ.
ஏதோ அவங்க நினச்சாக்கெல்லாம் அவங்க பார்த்து உந்தில் போட்டால் கேட்டாக்கெல்லாம் ஏதோ அதுவும் கண்டுக்கானா அங்கே கண்டுக்குவாங்கன்னுட்டு ஏதோ நைட்டில் கீட்டில் எங்கன்னா ஒளி வங்கின்னு போயிட்டு போயிட்டு ஓடி போயிடுவாங்க.
ஆ. ஆ. ஓடி போயிடுவாங்க. ஆனால் தெரிஞ்சா அவ்வளோதான்.
ஓடி போயிடும். தெரியாது தெரியாது, தெரியக்கூடாது யாருக்குமே.
தெரியக்கூடாது.
இப்போ உனக்கும் எனக்குமே தெரியக்கூடாது.
ஆ.
ஆம்பளை வந்துட்டான்னு அங்கே பயம்.
பயம். ஆ, அந்த அளவுக்கு வந்து பயந்துட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனால் இப்போ தான் அப்படியே மாறி போச்சு.
இப்போ எங்கே மாறு? இப்போ நான் பருவத்தில் வேறு வண்டி நிறுத்தி போகுது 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 5 மணி காட்டியும் பாட்டு.
முன்ன வண்டி இப்படியே போகிறாங்க.
ம் ம்.
அந்த அளவுக்கு பாருங்க. அப்போ அந்த காலத்துல வந்து இப்போ மாறி இருக்கு பாரு, எப்படி அந்த அளவுக்கு மாறி இருக்குது.
ம்.
அதாவது மக்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது அந்த காலத்தில் வந்து எல்லாத்துக்கும் பயம் இருந்தது.
ரோட்டு முடியோ வரைக்கும் வாங்கிக்கிறேன்.
ஆனால் ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, பகல்லையே நடக்குது. ஐயாவே சொல்கிறாரு, வண்டியை நிப்பாட்டிட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி காட்டுக்கு, இந்த மாதிரி காட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சொல்கிறது, நாகரிகம் வந்து கெட்டு போய் சீரழிஞ்சு போய் கிடக்குது. அதாவது முன்னோடைய, அதாவது 1980லையும் சரி, அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நல்லா தான் இருந்திருக்காங்க. அதாவது சோளக்கூழாகட்டும், அதாவது
அந்த கூழ் சாப்பிட்டாங்களவே காயில வராது.
காயிலா வராது. இப்போ தான் எல்லாம் அந்த காயிலா.
இப்போதான் மருந்துலேயே வேலை காயில வராதுங்கம்மா.
அப்போலாம் வந்து நீங்கள், ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி ராகி கூழ் அது சாப்பிட்டு
ராகி கூழ் காய்ச்சி கொடுத்துட்டாங்களே காயில நல்லாயிரும்.
ஆ
அது வெறும் இது நொய் போடாத காய்ச்சி தொலை விட்டா அப்படி மணமாக இருக்கும்.
ஆ மணமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு அரிசி சாப்பிட முடியல, சாப்பாடு சாப்பிட முடியல.
அது என்ன பண்ணுறேன் அந்த அரிசியை நீ 1500 ரூபா 700 ரூபா தான் போட்டு அந்த அரிசியை என்ன பண்ணுறேன்?
ஆ
அது சோறு நல்லா இருக்குதா?
நல்லா இல்லை.
நானும் சோறு தின்றன்றது தான். நீ என்னென்ன போட்டு சாப்பிட்றாங்க, என்னென்ன காய் கச்சேரி என்னென்ன போட்டு அப்போல்லாம் ஒரு ஒரு காய் காய் குழம்பு வச்சாக்கெல்லாம் அருமையாக இருக்கும்.
ஆமாம். ஆ அருமையாக இருக்கும். அப்போல்லாம் வந்து நீங்கள் அந்த இது எப்படி சொல்கிறீங்க ஐயா, இப்போ எங்கேயாவது போகணும், அதாவது திருவிழா
கோயிலுக்கு குளத்துக்கு போகிறதாவா நடந்து தான் போவாங்க.
ஆ நடந்து தான் போவாங்க. அப்போ அந்த இதெல்லாங்கய்யா, இந்த தெருக்கூத்துலாம் போடுவாங்களே, அப்போ அந்த அந்த கொண்டு வரல தெருக்கூத்து.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் அப்போல்லாம் தெருக்கூத்து வந்துச்சுன்னா ஆடுவாங்க.
ஆ
நம்ம தெருக்கூத்து ஆடுறதுன்னு இருந்துச்சுன்னா நம்ம ஆளுங்களாம் ஆடுவாங்க.
ஆ வேஷம் கட்டி அவங்களும் ஆடுவாங்க நாடகம்.
ஆமாம், அந்த நாடகத்தை பார்க்குவாங்க.
ஆ
அது வந்துச்சுன்னா கதவை குந்திட்டு சொல்லுவாங்க.
ஆ
ஆண்டவர் பழிச்சது ஆண்டது இதெல்லாம் அது சொல்ல அந்த கதையை ஒரு உடி சொல்லுவாங்க, போகிறாங்க.
மகாபாரதம். ஆ
உடி சொல்கிறது அது இருக்குவாங்க. குடி சொல்லாதவங்கன்னு தெரியாதவங்க கொஞ்சம் தெக்கு முக்கம் இதுன்னுவாங்க.
ஆ
தெருக்கூத்தெல்லாம் ஆடுவாங்க.
ஆ
ஆனால் இந்த சினிமா கினிமாலாம் இல்லை.
ஆ
இந்த சினிமா இந்த ஆர்காட்சி அந்த இது கண்டது போனது அதெல்லாம் எதுவுமே இல்லைப்பா. இந்த ரயில் ரோடு வந்துச்சு, சினிமா வந்துச்சு, பொம்பளைங்க கட்டாங்க.
எதுவுமே கிடையாது. ஆ ஆ ஆ செல்லு வந்துச்சு அப்புறம்.
செல்லு இப்போ வந்துச்சு.
செல்லு வந்துச்சு. இதெல்லாம் வாங்கி வந்து பொம்பளைங்க கெட்டு போயிட்டாங்க. ஆ எல்லா காலத்துலேயும் ஒரு செல்லு கையில் வச்சுருக்காங்க.
செல்லு அதுக்கு ஒரு செல்லு வச்சுக்கிறாங்க, இதுக்கு ஒரு செல்லு வச்சுக்கிறாங்க.
ஆமாம். அந்த காலத்து சினிமாலாம் கிடையாது கிடையாது. சினிமா தேட்டர்லாம் கிடையவே கிடையாது. சினிமா கொட்டாயெல்லாம் அப்போல்லாம் கிடையவே கிடையாது.
அதெல்லாம் இல்லை.
ஆ
அது இப்போ கொஞ்ச நாள் தான் இந்த இப்போ இது வந்து கூட இப்போ 50 வருஷத்துக்கு மேலே ஆகிட்டு
இந்த ரயில்வே இதாங்கய்யா கிட்டத்தட்ட வந்து 50 வருஷம் ஆகுங்களா?
ஆமாம், மேலே ஆயிடுச்சு.
மேலே ஆயிடுச்சு. ஆ அப்போல்லாம் வந்து இங்கே வந்து நீங்கள் வேலை செஞ்சுருக்கீங்களா இதில்?
அதுதான் செய்யலை, உடலையே உடலையே.
அதான் செய்யறதுக்கு விடலாமா உங்களை? ஆ ஆடு மேய் இதே விட்டாங்க உங்களை.
அதான் மாடு மேய ஆடு மேய இந்த தொழில் இருந்துச்சு.
இந்த தொழிலே வந்துட்டீங்க.
1.5 ரூபாய் கூலி முதல்ல எடுக்கா.
ஆ
அதுலேயே இன்றைக்கி வந்து எத்தனை லட்ச ரூபாய் சம்பாதிச்சுன்னு உட்காந்து சோறு தின்றான்.
அன்றைக்கி வந்து 1.5 ரூபா கூலி.
1.5 ரூபாய் கூலி தான்.
ஆ
அந்த காய்ச்சல் வாங்கின்னு போனாக்கள அதே மிச்சம் ஆச்சு அப்போது.
அப்பயே அதே மிச்சம் 1.5 ரூபா.
அதே காய்ச்சி மிச்சம்.
ஆ ஆ
சந்தை பண்ணிக்கலாம், அதுலேயும் மீத்திக்கலாம், சாராயம் குடிச்சிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், அதில் துணி எடுத்துக்கலாம்.
எல்லாம் பண்ணிக்கலாம். ஆ இன்னைக்கு ஒரு 1000 10,000 1 லட்சம் கையில் வச்சா கூட ஒரு சுத்துக்கு வர மாட்டேங்குது.
இன்றைக்கி நீ 500 ரூபாய் தூக்கின்னு போ, அந்த கைப்பை பார்க்குற பிரச்சனை சரி.
ஆ
அன்றைக்கி மக்கள் சாயந்தரப்ப சாமி மக்காரப்ப சந்தை பண்ணி வருவாங்க.
ஆ இன்னைக்கு இன்னைக்கு 5 ரூபா தூக்கி போனால் அவ்வளோ வாங்கிட்டு வருவீங்க.
5 ரூபாய் தூக்கின்னு போனாங்க. 5 ரூபாய் தூக்கின்னு போனால் பெரிய மிச்சம் ஆச்சு. எனக்கு சந்தை 6 ரூபாய்க்கு ஆயிருந்தாலும்.
ஆ அன்னைக்கு 5 ரூபா வச்சிருந்தா அவன் தான் பணக்காரன் அன்னைக்கு. ஆ இன்னும் இப்போதைக்கு ஆடு தான் மேய்ச்சிட்டு இருக்கிறீங்க.
என்ன பண்ணுறது, இப்போ கொஞ்ச நாள் விற்றுட்டம்பா.
ஆ
அப்படி ஓட்டி விட்டாங்களோ இப்படி ஒரு அம்மனா அவர் ஓட்டி விட்டாங்க. அப்படி ஓட்டி விட்டு மேலே ஓட்டி விட்டாங்களோ அங்கே ஓட்டி விட்டேன்னா அங்கே மாமா இருங்கல்ல, அங்கே இறங்காலும் இப்படி எங்கேன்னு இறங்க ரோட்டில் ரயில் ரோட்லேயே போவாங்க.
ஆ ஆமாம். ஆ
ஏன்னா இறங்கிட்டால் பார்த்து வளைச்சி மேலே ஏற்றிக்கலாம், இல்லை கீழே ஓட்டிக்கலாம்.
ஆ
ஒரு கஷ்டமாக இருந்தாலும் மேலே ஏற்றிக்கலாம்.
ஆ
மேலே போயிடும் வந்துடும்.
இப்போ வயசு எவ்வளோ ஆகுது உங்களுக்கு?
ஒன்றுக்கும் யாரும் எழுதி வச்சாங்க ஏதோ அந்த காலத்தில் போய் அவன் எழுதுனா அவன் உனக்கு
அதெல்லாம் எழுதி வைக்கல. அப்போல்லாம் வந்து அந்த பிறந்த நேரம் அதெல்லாம் எழுதி வச்சதே கிடையாது. ஆ அப்போல்லாம் ஏன் அந்த காலத்தில் வந்து இந்த ஜாதகம்லாம் இருந்ததா?
யாருமே கதை இல்லையே.
குறிப்பேடு பார்க்கறது ஜாதகம்.
அதெல்லாம் இருந்துக்க மாட்டேங்குது.
ஆ
ஆனால் அப்போ யாரும் பொறுப்பு எடுக்கல.
பொறுப்பு எடுக்கல. அந்த காலத்தில் எப்படிங்க ஐயா பிறந்த நேரம் அப்புறம் நாளைக்கு எப்படி பேர்லாம் வைக்குவாங்க?
பேருங்கெல்லாம் எல்லாம் இந்த இது சாமிங்களை இது இதுன்றாங்களா,
ஆ வாக்கு மாதிரி. ஆ
அது சொல்லித்தான் வச்சாருங்க.
ஓ அவங்க சொன்னாங்க கரெக்டாக அந்த காலத்தில். ஆ இப்போ அந்த காலகட்டத்தில் வந்து சாமி மூலிமா வந்து பேர் வைக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு அது சொல்கிறது இதாக இருந்தீங்க.
ஆமாம், இப்போல்லாம் நினச்சா உனக்கு வாயில் என்ன வருதோ எல்லாம் வச்சுக்கிறாங்க.
ஆ நினச்சா இப்போ என்ன ஒன்று வாயில் ஒன்று வருது அப்படின்னு ஏதோ ஒன்று பேரை ஒன்று சொல்லி போடுறாங்க, வச்சுக்கிறாங்க.
ஆமாம், எத்தனை விதமாக பேர் வைக்கிறாங்க.
ம் ஆ ஐயா பேருங்க ஐயா?
ஐயா பேர் முதல்ல அது ஒரு தள்ளி வச்சாலும் கோவிந்தராஜன்ட்டு பிற்பாடு சொல்கிறாங்க.
ஆ ஆ
அதில் வந்து 2 எழுத்துல ஒரு எழுத்து வரமாட்டேங்குதுன்ட்டு ஒரு எழுத்து ஒரு பேர் விட்டுட்டு இப்போ ராஜன்ட்டு தான் முக்கியமாக கூப்பிடுவாங்க.
இப்போ வந்து ராஜங்கர் தான் உங்களுக்கு கூப்பிட்றாங்க.
ஆமாம்.
ராஜன். ஆ இங்கே பாருங்க மக்களே, இங்கே வந்து ஐயா வந்து பார்த்தீங்கன்னா, ஐயா பாருங்க உங்களுக்கு எப்படி இப்படியே தான் இந்த வயசுலையும் பாருங்க, கால் இப்படி இருந்தால் கூட ஐயா நடந்து சொல்கிறது உழைச்சி பாவம் நல்லா சம்பாதிச்சு ஒரு 4 ஆட்டுக்குட்டியாவது வச்சுட்டு பாருங்க, வந்து மேய்ச்சிட்டு இந்த பக்கம் காட்டில் தான் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காடு அது மேய்ச்சிட்டு இருக்கிறாரு.
ம்
இன்னுமே அந்த தொழிலை அவர் விடலை. பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்க, குடிக்கிறது தண்ணி தான் வந்துச்சுன்னா அன்னைக்கு வந்து கஞ்சி வச்சுருந்தீங்க இல்லைங்கய்யா?
ஆமாம், அன்றைக்கி கஞ்சி ஓட்டி விட்டாங்க.
இன்னைக்கு வந்து தண்ணி மட்டும் இருக்குது.
இல்லை இன்னைக்கு கஞ்சியெல்லாம் போச்சு.
இன்னைக்கு கஞ்சிலாம் போயிடுச்சு.
நான் வந்த அன்றைக்கி அது கஞ்சி இது ஆகிட்டு மாட்டேங்குது. அது கஞ்சி இல்லை.
அதனால் கஞ்சியில் தண்ணி மட்டும் ஊற்றி வந்துருக்கிறீங்க.
தண்ணி தான் ஊற்றி என்ன பண்ணுறது?
மக்களை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அவர் எப்படி சொல்கிறது, தான் வயசானாலும் சரி பாடுபட்டு சாகிற வரைக்கும் உழைச்சி சாப்பிட்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு உழைக்கிறாரு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து சொல்கிறது 1980 1970 காலகட்டத்தில் இப்போ இருக்கிற 2025 பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் சேஞ்ச் ஆகிருக்கு, எவ்வளோ ஒரு நாகரிகம் வந்து சீரழிஞ்சு போய் குழஞ்சி போய் இருந்திருக்கு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பலாத்காரம், ரேப்பு அந்த மாதிரி விஷயம் வந்து பெருசாக வந்து தெரிவிச்சுக்கிறதில்ல. அதாவது ஒரு மறைமுகமாக தான் இருந்திருக்கு ஒழிய, அதாவது இந்த மாதிரி ஒரு விஷயம் பெருசாக வந்து கிடைச்சதும் கிடையாது, அது மாதிரி இருந்ததும் கிடையாது. அதாவது இந்த காலகட்டத்தில் இப்போயே ஐயா சொல்கிறாரு, அதாவது வண்டி இங்கே நிப்பாட்டிட்டு, அதாவது இந்த மாதிரி காட்டு போயிருந்தும் சரி நிறைய விஷயங்கள் வந்து கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ தான் சமீபத்தில் நானே பார்த்தேன் அப்படிங்கிற அந்த ஐயா சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த அளவுக்கு பாருங்கள், பகல்ல இந்த அளவுக்கு நாகரிகம் வந்து கெட்டு போய் சீரழிஞ்சுக்கிறது. இதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னா ஒரு பொய் குலைக்கிறாருன்னா, அதாவது இந்த மொபைலு அது மாதிரி தான் நிறையா ஒரு விஞ்ஞானம் வந்து அதாவது உயர்ந்ததுனால வச்சுக்கோங்களேன், நிறையா அந்த விஷயங்களை வந்து நிறையா இது கற்றுக்கிட்டாங்க. அதை மாதிரி இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அதனால தான் சீரழிஞ்சு போயிருக்குங்கன்ற ஐயா சொல்கிறாரு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஐயா அவர் சொல்கிறது, இந்த ஐயாவோட உழைப்பும் அவர் சொன்ன ஒரு வார்த்தையும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அவருக்காக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.